மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு காலை மணி அளவில் நீதி கேட்டு போராடிய கண்ணகி வாழ்ந்த ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பாக அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு பாலியல் குற்றவாளியினால் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு சென்னை நோக்கி பேரணி செல்ல இருந்த பாஜக மகளிர் அணியினர் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு பழனியிலிருந்து கிளம்பிய மகளிர் மாவட்ட தலைவி லீலா ராமதாஸ் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெண் பொறுப்பாளர்களை கைது செய்து வலுக்கட்டாயமாக அவர்களை கைது செய்து குண்டு கட்டாக தூக்கி கொண்டு வந்து அராஜக முறையில் கைது செய்து காவல்துறையினர் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார்கள் இதனை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம் அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கேட்டு கூட போராட முடியாத சூழ்நிலை இன்றைக்கு இந்த திமுக அரசாங்கத்தினாலும் முதலமைச்சர் ஸ்டாலினாலும் ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது கேட்டா எங்களுடைய சட்டம் ஒழுங்கு நேரடி கண்ட்ரோல் முதலமைச்சருடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்குது அதனால நாங்க அது ஒண்ணும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இங்க கொஞ்சம் எல்லாம் விளங்குங்க விளங்கு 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 பாருங்க கிட்டத்தட்ட இந்த மண்டபத்துல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க ஐம்பது போலீஸுக்கு மேலே பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் அவர்கள் தலைமையில கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மகளிருக்காக ஒரு தீவிரவாதிகள் அடைச்சு வைக்கிறது போல ஐம்பது பேர்த்த போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க இந்த மண்டபத்துக்குள்ள சரியா கேட்டா சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல் இருக்காங்க ஒரு நிமிஷம் அப்படியே என் பின்னால வாங்க இது மண்டபம் இது காம்பவுண்டு அப்படி இங்க வாங்க எல்லாம் வாங்க வாங்க எல்லாம் வாங்க வாங்க இதே மண்டபம் ஏய் அரைச்சு செக்கற மண்டபம் முன்னால வர சிக்க தரப்பு பாய்ங்க அங்க எட எடுத்து பாரு இது இது அரைச்சு செக்கக்கூடிய மண்டபம்

மணி என்ன தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் காவல்துறை திமுக அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மக்களேயே இங்கு பா ஓய் புரிய பாத்தியா காலையில் ஒன்போது மணிக்கு பப்புளிக்காய் திறந்து வச்சு கவன நடந்துகிட்டு இருக்கு யூனிஸ்போட்டில உட்காந்துருக்காரு வெளியில ஐம்பது போலீஸ் பத்து காவல் ஆய்வாளர்கள் டிஎஸ்பி எல்லாம் ஏய் ரைட் ஆகுண்டா அங்கே இதுதான் தமிழக அரசாங்கம் இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய லட்சணம் கேவலமான இந்த அரசாங்கத்திற்கான சாட்சி இந்த பார்க்க மகளிர் பாதிக்கப்பட்டாங்கிறதுக்காக இன்றைக்கு பேரணிக்கு செல்ல முயன்ற பெண்கள் பதினைந்து பேர்த்த கைது செய்து மண்டபத்தில் தங்க வச்சிருக்காங்க அதே மண்டபத்தில் அதே காம்ப்ளக்ஸ் இருக்கக்கூடிய கடையில இப்ப ஐம்பது நூறு போலீஸ் வெளியில பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல